ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் எங்கள் அம்மா, எங்கள் அத்தை, எங்கள் பெரியம்மா சேர்ந்து கூட்டாஞ்சோறு ஆக்க போகிறோம். எனக்கும் எங்கள் பாப்பாக்கும் கு- மண்பானை வாங்கி கொடுத்தாங்க. அதில் வந்து கூட்டாஞ்சோறு ஆ- ஆக்கிறோம். எங்கள் அம்மா வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. வாங்க பார்க்கலாம்.
அக்ஷனுக்கு வேறு ஸ்கூல் லீவ் விட்டாச்சு, எக்ஸாம் முடிஞ்சு லீவ் விட்ருக்காங்க. அதனால தான் வாங்க கூட்டாஞ்சோறு ஆக்கலாம்னு சொல்லிட்டு எங்கெல்லாம் ஒரே கூப்பிட்டே இருந்தான். அப்புறம் அவனுக்கு தெரியாது, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறனால நாங்கள் கூட வந்து ஹெல்ப் பண்ணோம். அவன் தான் அடுப்பெல்லாம் பற்ற வச்சு எல்லாம் பானையெல்லாம் தூக்கி வச்சான். மெஸ்ஸி இல்லை, ஊருக்கு சி ஸ்கூல் போயிட்டாங்க. மூணு பேர் ஸ்கூல் போயிட்டாங்க. அக்ஷன் மட்டும் தனியாக இருக்கான், விளையாடுறதுக்கு ஆள் இல்லை. அதான் நீங்கள் கூட்டாஞ்சோறு நாங்கள் ஆக்க போனோம். செம்ம என்ஜாய் பண்ணோம். என்ஜாய் பண்ணியே இல்லையா அக்ஷன்?
எஸ்.
நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். நான் வந்து இப்போ வந்து ஃபஸ்ட் டைம்னால அவனுக்கு எதுவுமே தெரியல. நாங்கள் தான் கூட இருந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தோம், ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தோம். அடுத்த டைம் நெக்ஸ்ட் டைம் அவனாவே ச தானாக செஞ்சுக்குவான். தனியாகவே செஞ்சிருவே தானே அக்ஷன்? அடுத்த டைமு நீனும் பாப்பாவும் செஞ்சிருவீங்க தானே?
எஸ். எஸ்.
அடுப்பு நல்லா எரிஞ்சு குழி கூட வச்சா நாங்கள் சரியாக எரியலை. அப்புறம் வந்து நாங்கள் குழியிலேருந்து மேலே எடுத்து வச்சு அடுப்பு பற்ற வச்சு எரிச்சிக்கிட்டு இருந்தோம். மழை வர மாட்டம் இருக்குது. சீக்கிரம் செஞ்சு முடிச்சு சாப்பிட்டு நம்ம வீட்டுக்கு போயிடலாம். இப்போ வந்து காட்டில் தான் செய்கிறோம். அக்ஷன் வீட்டு காட்டில் தான் செஞ்சிட்டு இருக்கோம். உள்ள தோட்டத்துக்குள்ள தோட்டத்தில் வந்து கத்திரிக்காய் நிறைய காய் வச்சு, என்னென்ன காய் வச்சுருக்கீங்க?
கத்திரிக்காய், மிளகா செடி, அப்புறம் முருங்கை இல்லை, அப்புறம் வந்து வே கத்திரிக்காய், அப்புறம் வந்து என்ன வெண்டைக்காய்.
ஆ கத்திரிக்காய். இப்போ இன்னைக்கு கத்திரிக்காய் வந்து நம்ம வீட்டு செடியிலேருந்து தானே பறித்து கத்திரிக்காய் போட போகிறோம் பருப்பு சோறுக்கு.
எஸ்.
இப்போ வந்து பருப்பு அம்மா யார் போடுறா? அம்மா தானே பருப்பு போடுது.
மூ
தண்ணி நல்லா காஞ்சிருச்சு, முளை கொதிச்சிச்சு தானே. இப்போ பருப்பு போடுறோம் நம்ம. யார் பருப்பு போடுறா?
அம்மா.
பருப்பு நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தான் அரிசி சேர்ப்போம். அடுத்த டைம் வந்து மெஸ்ஸி வீட்டில் வீட்டில் இருக்கும், அப்போ செய்யலாம். நாளைக்கு என்ன செய்யலாம்?
ம்,
ஒரு என்னென்ன எத்தனை நாள்?
பொங்கல்.
நாளைக்கு பொங்கல் செய்யலாம். ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று ஒன்று செய்யலாம் நம்ம.
ம்.
நீ வீட்டில் இருக்க வரைக்கும் ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று ஒன்று செய்யலாம் நம்ம. பருப்பு நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. தேவையான பொருள் பாருங்கள். அரிசி ஊற வச்சுருக்கோம், வெங்காயம், கருவேப்பிலை, முருங்கைக்கீரை உருவி வச்சுருக்கோம். இதான் நம்ம முருங்கைக்கீரைனா ரொம்ப பிடிக்கும் தானே?
எஸ். ஆமாம்.
சின்னோட குடம் இது, மெஸ்ஸியோட குடம் தானே சின்னோட குடம்.
அது என்னோட தான் மெஸ்ஸி வந்து வீட்டில் இருக்கு.
இது வந்து இந்த குடம் வந்து உன்னோடதா? மெஸ்ஸி கலர், மெஸ்ஸியோட குடம்.
ம்.
இது பொங்கல் நல்லா பொங்கிருச்சு பாருங்க. பருப்பு நல்லா வேகட்டும்.
இப்போ வந்து மெஸ்ஸியோட கடை வந்து ப்ளூ கலர் வீட்டில் இருக்கு.
பருப்பு நல்லா வேகட்டும். இது எப்படி யார் வாங்கி கொடுத்தா சின்ன மண்பானை இதெல்லாம்?
இல்லை, அப்பா வாங்கி கொடுத்தாங்க.
அப்பா வாங்கி கொடுத்தாங்களா? உனக்கு ரொம்ப பிடிக்குமா? இப்போ அக்ஷன் தான் வந்து பக்கத்தில் நின்றுட்டு இருக்கான். இது யார்? அக்ஷன் தானே?
எஸ். எஸ் அத்தை.
இது வந்து இது இல்லை, கரண்டி இல்லை, மறந்து வச்சுட்டு வந்துட்டோம். அதனால் அந்த கரண்டி எடுக்க போயிருக்காங்க அவங்க அம்மா. அதனால கரண்டி இல்லாதனால பக்கத்தில் போய் நின்றுட்டு இருக்கான்.
இப்போ யார் போடுறா?
அத்தை.
பூண்டு போட்டுட்ருக்கேன். இப்போ வந்து கத்திரிக்காய் நம்ம செடியில் தானே பறிக்க போகிறோம்.
எஸ்.
இதுதான் தோட்டம், அக்ஷனோட தோட்டம் இதுதான். அக்ஷன் வந்து செடியெல்லாம் வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். உனக்கு நான் செடி வைக்கிறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் தானே?
ஆமாத்தை.
இதெல்லாம் நிறைய செடி நீ தானே வச்ச? கத்திரிக்காய் பறிக்க போகிறோம், நம்ம தோட்டத்திலே கத்திரிக்காய் பறிக்க போகிறோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். இப்போ ஒரு கத்திரிக்காய் மட்டும் பறிச்சுட்டு வர தானே போகிறேன்.
எஸ் ஆமா அத்தை.
செடியில் எத்தனை கத்திரிக்காய் இருந்துச்சு?
ஒன்று நிமிஷம் அத்தை.
ஒன்றே ஒன்று பறிச்சுட்டு வந்து நம்ம பருப்பு சோறு போட்டால் சூப்பராக இருக்கும் தானே? கத்திரிக்காய் உனக்கு பிடிக்கும் தானே ரொம்ப?
எஸ்.
இவனுக்கு கத்திரிக்காய் ரொம்ப பிடிக்கும் தானே? கத்திரிக்காய் தொக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
ஆமா அத்தை.
சரி, அதை பறிச்சுட்டு வந்து நம்ம இதில் பருப்பு சோறில் போட்டுடலாம். இப்போ என்னென்ன காய் போட்டிருந்தோம் பருப்பு சோறில்?
அப்புறம் முருங்கைக்கீரை, கத்திரிக்காய், ம்
மு கீரையும் கத்திரிக்காய் ரெண்டும் தான் ரெண்டும் தான் போட்டோம். மஞ்சள் தான் யார் நீ தானே வச்சது? யார் வச்ச?
ம்
நீ வச்சியா தாத்தா வச்சாங்களா?
மஞ்சளா.
ஆ
நான் ரெண்டு வச்சு தாத்தா ரெண்டு வச்சாங்க.
ஒரே ஒரு கத்திரிக்காய் மட்டும் ஃப்ரெஷ்ஷாக நம்ம தோட்டத்துலேருந்து பறிச்சுட்டு வந்தாச்சு. கத்திரிக்காய் செடி நிறையா இருக்குது தானே நம்ம வீட்டில். அப்புறம் ஃபுல்லாக கத்திரிக்காய் செடி தான் இருக்குது.
ஆமாத்தை.
புளிச்சக்கீரை, கத்திரிக்காய், முருங்கைக்கீரை நிறைய இருக்குது தானே? வெள்ளரிக்காய் இருக்குது. வெள்ளரி பழம் ஒரு டைம் வந்துச்சு தானே?
ஆமாத்த, பெரிய பூ பூசணிக்காட்டம் வந்துச்சு.
இப்போ பருப்பு நல்லா அரை வேக்காடு வந்துருச்சு. இப்போ தக்காளியும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். அம்மா சேர்க்குறாங்க பச்சை மிளகாவும் தக்காளியும். இதெல்லாம் இதெல்லாம் சேர்ந்து நல்லா வேகட்டும். கொஞ்சம் லேட்டாக தான், மண்பானைனால லேட்டாக தானே ஆகுது சாப்பாடு செய்கிறதுக்கு.
ஆமாம்.
பாப்பா நீ ஸ்கூல் போயிடுச்சா?
ஆமாம்.
இப்போ யார் கிண்டிகிட்டு இருக்கா? அக்ஷன் வந்து கிண்டிகிட்டு இருக்கான். பருப்பு நல்லா வெந்துருச்சு, அரை வேக்காடு வெந்துருச்சு. இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி ஒரு கப்பு சேர்த்துருக்கோம். அரை கி கால் கிலோ. இது கால் கிலோ தான் வேகும் இந்த பானை. அதான் கால் கிலோ அரிசி தான் நம்ம சேர்த்துருக்கோம். அடுத்த டைம் நீனே செஞ்சிடலாம். ஆ
ஆமாம் அத்தை.
கூட்டாஞ்சோறுலாம் ரொம்ப பிடிக்குமா?
ஆமாம், எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஸ்கூல் லீவ் தான் சொன்னது கூட்டாஞ்சோறு ஆக்குவோம். நானும் எங்கள் அம்மா, எங்கள் அத்தை, பெரியம்மா, நான், அப்புறம் எங்கள் பாப்பா, எங்கள் பிரணீஸு, இனியெல்லாம் செய்வோம்.
செய்வீங்களா? நம்ம ரெண்டு டைம் செஞ்சுருக்கோம் தானே கூட்டாஞ்சோறு.
ம் ரெண்டு சை செஞ்சு நம்ம பெரிய பானை ஒரு தான் செஞ்சோம்.
தேங்காய் பால் சாதம், பருப்பு சோறு செஞ்சோம்.
செஞ்சோம்.
முருங்கைக்கீரை எங்கே வாங்கினோம்?
தக்காளி சோறு.
முருங்கைக்கீரை வந்து நம்ம வீட்டில் தானே பறிச்சது.
த ஆ
ஃப்ரெஷ்ஷான உள்ள கீரை தானே முருங்கைக்கீரை. நம்ம வீட்டிலேருந்து பறித்து உருவி வச்சுருக்கோம். நம்ம ரெண்டு பேரும் தானே உருவுனது கீரை.
ஆமாத்தை.
கீரை உனக்கு உருவ தெரியும் தானே? நான் சொல்லி கொடுத்தேன்.
ம்
அரிசி நல்லா வெந்துருச்சு. இப்போ கீரை சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம்.
இருக்கும்.
என்ன தோ உங்கள் தோட்டத்தில் என்னென்ன செடி வச்சுருக்கீங்க?
ம் வெள்ளரிக்காய், அப்புறம் கத்திரிக்காய், அப்புறம் மிளவா, அப்புறம் வந்து புளிச்சிக்கீரை, அப்புறம் கரும்பு, அப்புறம் வாழை மரம், அப்புறம் வந்து தென்னை மரம்.
கத்திரிக்காய்,
யோசிச்சு யோசிச்சு சொல்கிற.
தூதுவளா,
தூது வேலை,
தூதுவளை,
தூது இலை பிரண்டை வச்சுருக்கீங்க தானே?
தூது இலை, பரண்டை.
நிறைய செடி வச்சுருக்கீங்க.
ம்
இப்போ வந்து யார் கிண்டிட்டு இருக்கா? அக்ஷன் தான் கிண்டிகிட்டு இருக்கான். நான் கிண்டுறமா கிண்டுறமானு பிடிங்கி கிண்டிகிட்டு இருக்கான். இப்போ தான் நம்ம தாளிச்சிடலாம். ஆ சோறு நல்லா வெந்துருச்சு சாப்பாடு.
ம்
இப்போ வந்து தாளிச்சிடலாம். இது சின்ன கடாய் வாங்கியிருக்கோம் தானே நம்ம. இப்போ தான் புதுசாக நம்ம செய்ய போகிறோம் அந்த கடாயில். பொங்கல் ஏற்கனவே அந்த சா இதில் செஞ்சாச்சு. இதில் இப்போ தான் புதுசாக நாங்கள் செய்ய போகிறோம் அந்த கடாயில். இப்போ தாளிச்சிடலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நிறையவே சேர்த்தாச்சு. சேர்த்து இப்போ கடுகு தானே சேர்க்க போகிறோம்.
அது வந்து அக்ஷன் பாடுறான்.
அக்ஷன் தான் போடுறோம் கடுகு. எண்ணெய் நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்கு. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் தான் போடணும். முன்னாடி நீ போட்டுட்ட. இனிமேல் எண்ணெய் காஞ்ச கடுகு போட்டு நல்லா பொரியுது தான்.
ம்
அடுத்து வரமிளகா தான் சேர்க்குறோம். வரமிளகா சேர்த்தாச்சு. அடுத்து நம்ம என்ன சேர்க்குறோம்? வெங்காயம்.
பயம்.
வெங்காயம் கொஞ்சம் கொஞ்சம் சமையல் தெரியும் தானே உனக்கு?
ம் ம்
கற்றுக்கிட்டே இன்னைக்கு என்ன அடுத்த டைமாக நீனே செஞ்சிடலாம். ஆ வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும்.
ம் ம் அடுத்து வந்து வெங்காயத்து வந்து இது கத்திரிக்காய், அப்புறம் வந்து இது கருவேப்பிலை, கருவேப்பிலை
வெங்க இந்த கத்திரிக்காய், இந்த இது கருவேப்பிலை சேர்த்துருக்கோம். அடுத்ததான் நம்ம கத்திரிக்காய் சேர்த்தோம். அடுத்தது கத்திரிக்காய் சேர்த்ததுக்கப்புறம் முருங்கைக்கீரை சேர்த்தோம்.
இந்த மசால் தூள்,
மசாலா தூள் தான் சேர்த்தோம். அதான் எல்லாம் சேர்த்து
கத்திரிக்காய் தான் மசால் தூள்.
சாம்பார் தூள். நாங்கள் காரம் அதிகம் சேர்க்கல, ஏன்னா குழந்தைங்களாம் சாப்பிடுவாங்க. மெஸ்ஸிலாம் ஸ்கூல் போயிட்டு வந்து சாப்பிடும் தானே. ஸோ ஏன்னா மெஸ்ஸிக்கெலாம் கொடுக்காம இருக்க மாட்டோம்.
ம்
குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் எல் இனியாவுக்கு, பிரணேஷுக்கு, மெஸ்ஸிக்கு மூணு பேருக்கு தனியாக எடுத்து வச்சுருவோம். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் தனியாக, மூணு பேருக்கு தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம சாப்பிட போகிறோம்.
ம்
அவங்களாம் அப்புறம் ஏமாந்துருவாங்கள்ல, ஸ்கூல் போயிருக்காங்க எல்லோரும். அதனால் அவங்களாம் ஏமாந்துருவாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் அவங்க எடுத்து வச்சுட்டு தான் சாப்பிடுவோம். கத்திரிக்காய் நம்ம சேர்த்துருக்கோம். ஒரு கத்திரிக்காய் கீழே வந்துருச்சு பாதி. தம்பி கிண்ட தெரியல, ஏன்னா ஃபஸ்ட் டைம் செய்யறனால அவனுக்கு தெரியல. அனல் வேறு அடிக்குது, சுடுது. அடுத்தது சமையல் மாஸ்டராக ஆயிடுவான் அக்ஷன். அடுத்த டைம் எங்களுக்கெல்லாம் நல்லா செஞ்சு தருவான். எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ என்ன சேர்க்குறோம்? முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை சாப்பாட்டில் வேறு போட்டோம், தனியாக வேறு இப்போ வதக்குறோம்.
ம்
இது மாதிரி செய்யும் போது டேஸ்ட் நல்லாயிருக்கும் தானே.
ஆமாம்.
இப்போ வந்து மசாலா சேர்க்குறோம்.
வந்து
சா சாம்பார் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கட்டும். அந்த பச்சை வாசனைலாம் நல்லா போகட்டும். அக்ஷன்
ம்
ஏன் நாங்கள் வந்து சமைக்கும் போது வீடியோ போடலாம், நிறைய சவுண்ட் இருந்துச்சு பக்கத்துலலாம், அதனால நம்ம போடலை. பக்கத்துலலாம் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க, அவங்களாம் சவுண்ட் போட்டே இருந்தாங்க. அதனால நாங்கள் தனியாக வீடியோ போ தனியாக வாய்ஸ் போடுறோம். ஆமாண்ணே,
ம்
வாசனை சூப்பராக இருந்துச்சு. சாப்பாடு டேஸ்ட்டாக இருந்துச்சு தானே?
ஆமாம் அத்தை.
நம்மளுக்கே பத்தலை சாப்பாடு. ஆனால் மூணு பேருக்கு நம்ம தனியாக எடுத்துச்சிட்டோம்.
ம்
அடுத்து நாளைக்கு என்ன பொங்கல் செய்யலாம்.
ம் பொங்கல் செய்யலாம்.
இப்போ எல்லாம் வதங்கிருச்சு.
நாளை நாளைக்கு வந்து நம்ம வந்து தக்காளி சாப்பாடு.
இப்போ சா இது நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சமாக சேர்த்து நம்ம கிளறிக்கலாம் சாப்பாடோட சேர்த்து.
அது
இது கொஞ்சம் நேரம் இதில் மாற்றி மாற்றி கிளறலாம். ஏன்னா பானை பத்தலை, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கிளறணும். இப்போ போய் இலை எடுத்து வந்துடலாமா? இலை இருக்க தானே போகிறோம் இப்போது.
ம்
இதெல்லாம் உங்கள் தோட்டம் தானே? இப்போ இலை நல்லா ஒரு இலை தான் போதும்.
ஆமாம் அத்தை.
ஆ சூப்பராக புது இலையாக ஃப்ரெஷ்ஷாக நம்ம பறிச்சுட்டு வந்தாச்சு.
ம்
இப்போ வந்து அக்ஷன் தான் சாப்பிட போகிறான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. நாங்கள் என்ன உப்பு எதுவுமே நான் பார்க்கவே இல்லை தானே, எல்லாம் கரெக்டாக போட்டிருந்தோம்.
ஆமாம்.
எல்லாம் டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு தானே?
ம்
டேஸ்ட்டாக இருந்துச்சா இல்லையா? உனக்கு எப்படி இருக்குன்னு எப்படி இருந்துச்சு உனக்கு?
சூப்பராக இருந்துச்சு.
கொஞ்ச நேரம் அடுப்பில் வச்சுருந்தோம். தண்ணி கொஞ்சம் நேரம் தண்ணியெல்லாம் உரியிறது. இப்போ இலைய எடுத்து தம்பிக்கு மூக்கலையாக போட்டு தலவாழை இலை போட்டு சாப்பாடு போட போகிறோம் அக்ஷனுக்கு. எப்படி இருந்துச்சு சாப்பாடு?
சின்ன சூப்பராக இருந்துச்சு அத்தை. இந்த வீடியோ பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
ஓகே, பாய் பாய் சொல்லிடு.
ஓ ஓகே பாய்.
கூட்டாஞ்சோறுன்னு சொல்லு.
ஆ சொல்.
சூப்பராக இருக்கு, டேஸ்ட்டாக இருக்கு.
நீங்களும் செஞ்சு பாருங்கண்ணே.
நீங்களும் செஞ்சு பாருங்க.
நீங்களும் செஞ்சு பாருங்க.
ஆ.